Hello hi friends, welcome to Jai Passion channel. நம்ம இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போறோம்னா ரொம்ப டேஸ்டியான எம்மியான ஓலை பக்கோடா. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஓலை பக்கோடாவுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ், ஒரு அகலமான ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு கப் அரிசி மாவு எடுத்துக்கோங்க, அரை கப் கடலை மாவு எடுத்துக்கோங்க, கால் கப் பொட்டுக்கடலை மாவு எடுத்துக்கோங்க. பொட்டுக்கடலை மாவு போட்டால் தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ கால் ஸ்பூன் உப்பு போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் கால் ஸ்பூன் ரெட் சில்லி பவுடர் போட்டுக்கோங்க. காரத்துக்கு காரம் உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அது தக்கன போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒன் டேபிள் ஸ்பூன் பட்டர் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் வெள்ளை எள்ளு போட்டுக்கோங்க. அப்போ தான் அது நல்லா ஃப்ரை ஆகும்போது அந்த அங்கங்கே க்ரன்ச்சியாக இருக்கும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதெல்லாம் போட்டு நல்லா பிணைஞ்சிக்கோங்க. இப்போ இதுக்கு வந்து ஒரு கிளாஸ் தண்ணி கரெக்டாக இருக்கும். தண்ணி வந்து எப்போவுமே பார்த்து நம்ம ஊற்றிக்கணும். சம்டைம்ஸ் ஒரு கிளாஸ் தேவைப்படும், சம்டைம்ஸ் முக்கால் கிளாஸ் தேவைப்படும். அதனால் ஒரு கிளாஸ் தண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து பிணைஞ்சிக்கோங்க. ரொம்பவும் தண்ணியாகிடக்கூடாது, ஓரளவுக்கு மீடியமாக இருக்கணும். நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக பிணையும் போது உங்களுக்கே தெரியும். பட்டர் போடுறதுனால இந்த ஓலை பக்கோடா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா சாஃப்டாகவும் இருக்கும், கிறிஸ்பாகவும் இருக்கும். உங்களுக்கு பட்டர் வேணான்னா சூடான ஒன் டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். நம்ம ஃப்ரை பண்ணுவோம் இல்லைங்களா, அந்த எண்ணெய் சூடாக இருக்கும். அப்போது நீங்கள் ஒன் டேபிள் ஸ்பூன் பட்டருக்கு பதில் நீங்கள் எண்ணெய் வந்து எடுத்துக்கலாம். இப்போ சிலிண்டர் ஷேப்பில் இந்த மாதிரி வச்சுக்கலாம். பாருங்கள், கன்சிஸ்டன்சி இப்படி தான் இருக்கும். அதுக்கப்புறம் அச்சு வந்து அந்த பிளேட் வந்து நீட்டாக இருக்கும், ஓலை பக்கோடாவுடைய பிளேட். அதை நம்ம போட்டுட்டு அந்த நம்ம பிழியிற அந்த இதில் வந்து கொஞ்சம் எண்ணெய் வந்து அப்ளை பண்ணோம். அப்போ தான் உங்களுக்கு ஈஸியாக வரும். இப்போது எண்ணெய் வந்து நல்லா சூடாக இருக்கணும். இப்போ ரெண்டு ரவுண்டு மட்டும் போட்டுக்கோங்க. எண்ணெய் முழுகிற அளவுக்கு இருக்கணும் இந்த ஓலை பக்கோடா. இப்போது அதை நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. சுற்றி சுற்றி நல்லா கிளறி விட்டுக்கோங்க. அப்போ தான் ஈவனாக நல்லா குக் ஆகும். மீடியம்லேயே வச்சு நல்லா குக் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து ஹையில் வச்சு நல்லா எண்ணெயை சூடு பண்ணிட்டு அதுக்கப்புறம் மீடியமில் வச்சு பொரிச்சு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் சுற்றி சுற்றி விடணும். அப்போ தான் அது ஈவனாக நல்லா பொரிஞ்சு வரும். இப்போ ஓரளவுக்கு நல்லா கலர் வந்துருச்சு. இப்போ நம்ம திருப்பி போட்டுக்கலாம். இப்போ பசங்கள்லாம் வீட்டில் ஈவினிங்கில் இருப்பாங்க. அப்போ வெக்கேஷ்னல் டைமில் ஈவினிங்கில் நம்ம ஒவ்வொரு ஸ்நாக்ஸ் இந்த மாதிரி ஹெல்த்தியாக நம்ம பண்ணி கொடுக்கலாம். இது டீ டைம் கூட நம்ம வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப சூப்பராக இருக்கும், நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். இந்த சிம்பிள் இன்க்ரீடியன்ஸ் வீட்டிலே இருக்கிற இன்க்ரீடியன்ஸை வச்சு நம்ம ஈஸியாக பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், இப்போ கலர் நல்லா சேஞ்ச் ஆகிடுச்சு, நல்ல முறுமுறுனும் இருக்குது. இப்போ இதை வந்து ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ மீதமுள்ள மாவை இதே மாதிரி ஒவ்வொரு பேட்சாக நம்ம பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப சூப்பராகவும் இருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இதோட இன்க்ரீடியன்ஸ் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணிக்கோங்க. இதே மெத்தடில் பண்ணுங்கள், கண்டிப்பாக சூப்பராக வரும்.
ஃபைனலாக நான் கருவேப்பிலை நல்லா பொரித்து போட்டுக்கிறேன். இதுவும் வந்து நல்ல மணமாகவும் இருக்கும், உங்களுக்கு நல்ல ஃப்ளேவர் கிடைக்கும். பாருங்கள், நம்மளுடைய கிறிஸ்பியான ஓலை பக்கோடா, ஓலை பக்கோடாவும் சொல்லுவாங்க, ரிப்பன் பக்கோடாவும் சொல்லலாம். இது வந்து ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். எங்கள் சேனலை பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு உங்களுக்கு என்ன ரெசிபி வேணுமோ அதுவும் நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you friends.